விஜய் வந்து வெண்ணிலா பார்க்க ரூமுக்கு போனதும் வெண்ணிலா வந்து விஜயை வந்து கட்டி பிடிச்சிட்டு, விஜய் உங்களை பார்க்காம என்னால் இருக்கவே முடியல விஜய், ப்ளீஸ் நீங்கள் இங்கேவே இருந்துருங்க, எங்கேயுமே போக வேண்டாம். விஜய் வந்து வெண்ணிலாவோட கையை தட்டி விட்டுட்டு, வெண்ணிலா நான் சொல்கிறத மட்டும் கேளு, உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகிட்டு வருது, கூடிய சீக்கிரத்தில் உனக்கு க்யூர் ஆகிடும், நீ எதுக்கும் பயப்படாத. அந்த டைமில் ராகினி வந்து இதையெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆஹா, இதையெல்லாம் பார்க்கறதுக்கு காவேரிக்கு கொடுத்து வைக்கலையே, காவேரி வேற அங்கே போயிட்டாலே, இதை பார்த்தானா ரொம்பவே டென்ஷன் ஆயிடுவா. சரி சரி நம்ம எப்படியாவது வீடியோ எடுத்து திருப்பியும் காவேரிக்கு அனுப்புவோம். ராகினி வந்து காவேரி மொபைலுக்கு அனுப்புனதுக்கு அப்புறம் காவேரி இதை பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. காவேரி வந்து மனசுக்குள்ளேயே, ச்சே நம்ம விஜயை பத்தி இனி தப்பாவே நினைக்க கூடாது, வெண்ணிலா விஷயத்துல நம்மள்ட்ட சொல்லிட்டு தானே போனாரு, நம்ம எதையும் நினைக்கவே கூடாது, நம்ம ராகினிக்கு திருப்பியும் மெசேஜ் அனுப்புவோம். காவேரி வந்து ராகினிக்கு ஃபோன் பண்ணிட்டு, ராகினி வெண்ணிலா விஷயம் பத்தி எனக்கு எல்லாமே தெரியும், விஜய் என்கிட்ட சொல்லிட்டு தான் போனாரு, சும்மா தேவையில்லாம இந்த மாதிரி வீடியோ எடுத்து என்னை டென்ஷன் படுத்துறதுக்காக நீ அங்க டென்ஷன் ஆக்கிட்டு இருக்காத, உன்னை பத்தி எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சு. காவேரி இருந்துகிட்டு, இன்னும் கொஞ்ச நாள் தான் ராகினி, அதுக்கப்புறம் நான் அந்த வீட்டுக்கே வரப்போறேன், நீ உங்க அப்பா கிட்ட சொல்லி வை, அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்குவார்ல. ராகினி வந்து மனசுக்குள்ளேயே ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு விஜய் கிட்ட போயிட்டு, ஆமா விஜய், காவேரி தான் அங்க போயிட்டால, வெண்ணிலாவுக்காவது நீ கல்யாணம் பண்ணிட்டு இங்க வாழலாம்ல, எதுக்காக நீ இப்படி தனியா இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே விஜய் வந்து பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறாங்க. விஜயும் காவேரியும் முறைப்படி கல்யாணம் பண்றதை நம்ம கூடிய சீக்கிரத்துல பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டுக்கோங்க. நேத்து நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ண மகா சசிகலா அவர்களுக்கும் சுதா சத்ய நாராயணன் அவர்களுக்கும் சந்தியா செல்வி அவர்களுக்கும் மிக்க நன்றி. இதே மாதிரி நீங்களும் உங்க பெயர் இடம்பெறணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.